உங்கள் அக்காக்கு எடுத்துன்னு வந்து வச்சுக்கோ, நான் வீட்டு விட்டு போயிடுறேன். இல்லை உங்கள் பொண்ணுக்கு எடுத்துன்னு வந்து வச்சுக்கோ, வந்து இது வீட்டோட மாப்பிள்ளை இருக்கிறான்னு பார்த்துக்கிறான்னு சொன்னால அவங்க கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோ பார்த்துக்கோங்கன்னு சொல்லு, நான் வீட்டு விட்டு போயிடுறேன்.
உங்க பொண்ணுக்கு யார் கல்யாணம் பண்ணது?
கொஞ்ச நேரம் பண்ணல, அது ஓடி போச்சு. அங்கே இரும்பாக்கத்தில் சாஸ்திரா கோவில் ஒன்று இருக்குது. அந்த பூஜை பண்ணுறவர் அவரு வந்து
அவள் லவ் பண்ணிட்டு போய் கல்யாணம் பண்ணிச்சு. அம்மா இன்னைக்கு தெரியாது, எங்களை வீட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. 7 மாசமா வெட்டி பார்க்கலையா.
நல்லா இருக்காளா? நல்லா இருக்காளா?
தெரியாது மேடம் எனக்கு, அவங்களே பேசுவாங்க.
அவங்க பேசுனே விட மாட்டுறாங்க மேடம். பேசுனா கூட பசங்கக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி பேசுது. அது எவ்வளோ நான் காலு கும்பிடி, அவங்கள எவ்வளோ காலு கும்பிட்டாங்க. அந்த ஜாதியில் நம்ம வீட்டில் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி. எங்கள் அம்மா கூட சாகும்போது எங்கள் அம்மா சொல்லிச்சு, ஏற்கனவே நான் வீடு விட்டு ஊருக்கு கொடுத்துட்டு இருந்ததுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி மூலையில் படுத்ததுக்கு அப்புறமா தான் எங்கள் அம்மா எங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் அம்மா நான் எதுக்கு தான் கல்யாணம் பண்ணி அவளை தூரமாக கொடுத்துட்டேன் நான் நினச்சிட்டு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு எங்கள் அம்மா சொல்லிச்சு, சரி இந்த வீட்டில் அக்கா அண்ணா எல்லாம் இந்த சொந்தக்காரங்க வந்தால் எல்லாம் ஹைதராபாத்தில் தான் இருக்கிறாங்க, நாளைக்கு நான் சத்துட்டேன் கூட பொண்ணு கட்டி கொடுத்துட்டாங்க கூட நாளைக்கு கட்டி கொடுத்து நல்லது கெட்டதுக்கு கேட்பாங்களே, இவ்வளோ தூரம் நான் வந்து இங்கே தொல்லை பண்ணதுக்கே வந்து வசதி இல்லை எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணுறதுக்கே பார்க்கறதுக்கு. அதனால் எல்லாம் யோசிச்சு எங்கள் அம்மா எல்லாம் சொல்லிச்சு, பொண்ணுக்கு எந்த ஊரில் கட்டி கொடுக்காதே, இந்த ஹைதராபாத்தில் தான் கட்டி கொடுன்னு உயிர் போகிறதுக்கு முன்னாடி சீரியஸ் இருக்கும்போது பார்க்கும்போது சொல்லிச்சு. சரி நீங்கள் எங்கள் அம்மா வாக்கு கொடுத்துட்டேன் மேடம், அதனால் எங்கள் அம்மா வாக்கு நான் நிப்பாட்டுக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் பொண்ணு கூட நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டா அழுவிட்டா எவ்வளோ சொன்னேன் மேடம். அது கெஞ்சி கேட்டு சொன்னால் கூட கேட்கவே இல்லை மேடம். ஒரு வாரமாக எங்கள் அண்ணா அக்கா பேச்சு கூட அவங்களும் வேலை
இப்ப நல்லா இருக்காளா அவ?
வெட்டி விட்டுட்டு உட்காந்துட்டு வந்தாங்க.
இல்லை, எங்கே இருக்காங்க எங்களுக்கு
அவனை
நீங்க ஏன் பாக்குறது இல்ல?
தெரியாது. ஆ, யாருக்கு பொண்ணு என்னை எவ்வளவோ பேசிச்சு.
ஏன் போய் பார்க்கல பொண்ண?
எங்கள் அம்மாவை நீயா பார்க்குற, நான் பார்க்குறேன். எங்கள் அம்மாவை நீயா பார்க்குற, நான் பார்க்குறேன். ஆனால் அப்படியெல்லாம் என்கிட்ட பேசிச்சு, எவ்வளவோ பேசிச்சு.
அம்மா அடித்தாங்க மேடம்.
நான் இந்த
அவங்களும் அடித்தாங்க ஒரு நாள். அடிச்சன்னைக்கு கை வாங்கிட்டாங்க.
கோவில்
அதனால அது என்ன சொல்லிச்சு, உங்கள் அம்மா மேலே கை வாங்கிறது வேலை வச்சுக்காதீங்க, முன்னாடி ஏற்கனவே உடம்பு சரியில்லையா.
சரி, இப்போ உங்க பையன் என்ன பண்றான்? பெரிய பையன்,
பெரிய பையன் முறுக்கு வியாபாரம் பண்ணுவான்,
சின்ன பையன்?
சின்ன பையன் ஜொமேட்டோக்கு போவான்.
அவரை வர சொல்லுங்க.
அவனுக்கு ஏற்கனவே ஸ்கூலில் படிக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.